தென்னாடுடைய சிவனுக்கு தென்னக காசியாகத் திகழும் ஈரோடு ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவராலயம் காசியின் அமைவிட அமைப்பிலேயே அமைந்ததும் சிவசித்தமே. காசிக்கு வாரணாசி எனும் பெயர் வரக் காரணமான வருணா ஆறும் வாழ்வின் முடிவை தெய்வீகமாக்கிவிடும் சுடுகாடும் காசி பைரவ ஆலயத்தலத்தின் சிறப்பு. இங்கும் கோவிலுக்கருகே ஹனுமன் ஓடை மற்றும் இடுகாடு. இது இயற்கையின் ஏற்பாடு. கால் என்றால் இறப்பு, விதி எனும் பொருள் தரும். கால பைரவர் என்றால் அந்த யமபயம் தீர்க்கும் அபயநாதன் எனும் பொருள் வரும். ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவ வழிபாட்டால் நெருங்காது தீய சக்தி, நெருங்கிக் காக்கும் தெய்வ சக்தி, பிறவிக்கு பலம் சேர்க்கும் பைரவ பக்தி. கருவறையில் வீற்றிருக்கும் சொர்ணலிங்கம் இமாலயத்தில் பல்லாண்டு காலம் பூசிக்கப்பட்ட மகேச அம்சம். அச்சம், கலக்கம், கவலை தீர அண்டி வரும் பக்தர்களின் வாழ்வில் வெளிச்சம் ஏற்படட்டும் என்று அந்த அற்புத லிங்கத்தை ஈரோடு அவல் பூந்துறைக்கே ஏந்தி வந்து பிரதிஷ்டை செய்துள்ளார் பைரவ பீட ஸ்ரீ விஜய் சுவாமிகள். அன்பர்களை வரவேற்று வழிநடத்தும் பைரவ பக்தர். வருவோர் எவரும் கருவறை நுழைந்து வணங்கிப் பணியும் வாய்ப்பு. பக்தர்கள் தம் கைகளால் பாலபிஷேகம் செய்யும் பாக்கியம். எங்கும் நிறைந்த சிவனின் அங்கம் தொட்டு பூசிக்கும் புண்ணியம் இங்கு கிடைக்கிறதே என்று ஆனந்த கண்ணீரில் உருகும் பக்தர்கள். மேற்கு திசை அமர்ந்திருக்கும் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர் எத்திசைக்கும் ஒளியூட்டும் சாதகன். ஒன்பது கோள்களையும் பன்னிரண்டு ராசிகளையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் அறுபத்து நான்கு யோகினிகளையும் உள்ளடக்கியவனாக புராணங்கள் போற்றும் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர் தேடி வரும் பக்தர்களையும் தனக்குள்ளே அடக்கியவன். அளவில்லா வரம் கொடுக்கும் அதிசயன். வாருங்கள், வணங்குங்கள், அருள்வாரிச் செல்லுங்கள்.